சோலைவன காட்டுக்குள்ள மீனுக்குருவி தான் குஞ்சுகளோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. மீனுக்குருவி ரொம்ப ஏழை தான், ஆனால் ரொம்ப நல்ல மனசுள்ள குருவி.
இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, ரொம்ப வெயில் அடிக்குதே. என்ன செய்யறது? சரி, எப்படி இருந்தாலும் நம்ம இறை தேட காட்டுக்குள்ளே போய் தான் ஆகணும். நம்ம குஞ்சுகளுக்கும் நம்ம இறை கொடுத்து தான் ஆகணும். சரி, நம்ம வெயிலை பார்க்காம கிளம்பி நம்ம இறை தேட போகலாம்
அப்படின்னு சொல்லி மீனுக்குருவி காட்டுக்குள்ளே இரை தேட போணுச்சு. வழியில் காலுக்காகத்தை பார்த்துச்சு.
என்ன காலு அக்கா, நீங்கள் இன்னைக்கு இறை தேட போகலையா?
அப்படின்னு மீனு கேட்டுச்சு.
போகணும் மீனு, நீ தான் எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்கியே, வீட்டிலேயே இருக்கிறது இல்ல போல.
அப்படின்னு சொல்லி காலு கேட்டுச்சு.
ஆமாக்கா, என்னோட குஞ்சுகளுக்கு நான் தானே இறை கொடுக்கணும். நான் இறை தேட போனாதானே அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும். அதனால தான் காலு அக்கா
அப்படின்னு சொல்லி மீனுக்குருவி அங்கேருந்து பறந்து போணுச்சு.
இவள மாதிரி நம்மெல்லாம் சுத்திக்கிட்டு தெரிய முடியாது. இருந்தாலும் நம்ம ஏதாவது கொஞ்சோண்டு இறை தேடி எடுத்துட்டு வந்துடலாம். ஒருவேளை மழை கிழ வந்துருச்சுன்னா அப்புறம் நமக்கும் சிரமமாயிடும்
அப்படின்னு சொல்லி காலுவும் மீனுக்குருவி பின்னாடியே இரை தேட போணுச்சு. ஆனால் காலு வந்ததை மீனும் பார்க்கவே இல்லை
சரி, நம்ம ஆப்பிள் தோட்டத்துக்கு போயிடலாம். அங்கதான் நிறைய விதைகளும் நெல்மணிகளும் நமக்கு கிடைக்கும். அப்போதான் நம்மளோட குஞ்சுகளுக்கு நிறைய உணவு எடுத்துக்கிட்டு போக முடியும்
அப்படின்னு நினச்சி மீனுக்குருவி ஆப்பிள் தோட்டத்துக்கு போணுச்சு. அங்கே போயிட்டு விதைகளையும் நெல்மணிகளையும் சேகரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போதான் மீனு கண்ணில் அந்த தங்க நகை பட்டுச்சு.
இது என்னது? ஏதோ நகை மாதிரி தெரியுது. ரொம்ப பளபளன்னு வேற இருக்கே. தங்கமா இருக்குமோ? இது யாரோடதா இருக்கும்? இங்க யாரையுமே காணுமே. என்ன செய்யறது
அப்படின்னு கொஞ்ச நேரம் மீனுக்குருவி யோசிச்சிச்சு. மீனுக்குருவி கையில் இந்த தங்க நெக்லஸை காலுக்காகமும் பார்த்துருச்சு.
இதுக்கு உரியவங்க யாருன்னு தெரியலையே. யார் இதை மிஸ் பண்ணியிருப்பாங்க? தங்க மாதிரி இருக்கு, ரொம்ப காசு அதிகமா இருக்கும். யாரோ இதை தொலைச்சிட்டாங்க போல இருக்கு. கண்டிப்பா யாராவது இதை தேடி வருவாங்க. இதை தொலைச்சவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதை கண்டிப்பா அவங்க தேடி இருப்பாங்க. இதை வாங்குறதுக்கும் அவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் வாங்கியிருப்பாங்க இல்லையா? சரி, எப்படியாவது இதை யார் தொலைச்சாங்களோ அவங்கக்கிட்டேயே கண்டிப்பாக நம்ம இதை சேர்த்துடணும்
அப்படின்னு மீனுக்குருவி அந்த நெக்லஸ் எடுத்துக்கிட்டு தான் வீட்டுக்கு போணுச்சு. மீனுக்குருவி போனதுக்கப்புறம் இதெல்லாம் மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருந்த காலுக்காகம்,
இவகிட்ட எப்படி தங்க நெக்லஸ் இருக்கு? கீழே இருந்து எதுவும் எடுத்திருப்பாளோ? இது நம்மளோட தான் அப்படின்னு சொல்லிட்டு இவள்கிட்ட வாங்கிடணும். சரி சரி, எப்படியாவது இவ வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போயிருப்பா, அவகிட்ட போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம்
அப்படின்னு சொல்லி காலுக்காக ஒரு திட்டம் போட்டுச்சு. அந்த நெக்லஸை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த மீனுக்குருவி தான் குழந்தைங்க கிட்ட நடந்ததை சொன்னுச்சு.
இது மாதிரி இதை யாரோ தொலைச்சிட்டாங்கம்மா. கண்டிப்பா அவங்க இந்நேரம் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட கண்டிப்பா இந்த நெக்லஸை நம்ம சேர்த்துடணும்
அப்படின்னு மீனுக்குருவி தான் குஞ்சுகள் கிட்ட சொன்னுச்சு.
அம்மா, நீங்க இதை அவங்க கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தாம்மா. ஆனா இது நம்ம வீட்டில் இருக்கிறது பாதுகாப்பு கிடையாது. நம்ம வீடோ பெரிய வீடெல்லாம் கிடையாது, சின்ன வீடு தான். மழையோ புயலோ வந்தா கண்டிப்பா வீடு உடஞ்சிரும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, குகையில இருக்கிற இந்த காட்டுக்கு ராஜாவான கழுகு கிட்ட கொண்டு கொடுத்துருங்கம்மா. அவங்க கிட்ட பத்திரமா இருக்கும். யாராவது இந்த நெக்லஸை தேடி வந்தா கூட நம்ம கழுகு கிட்டேருந்து வாங்கி கொடுத்துடலாமா. ராஜா கிட்ட இந்த நெக்லஸை கொடுக்கறது தாமா நல்லது. அவங்க கிட்ட இருந்தா மட்டும்தான் பாதுகாப்பா இருக்கும்
அப்படின்னு மீனுவோட குஞ்சுங்க சொன்னுச்சு. இது மீனுவுக்கும் இது ரொம்பவே சரி அப்படின்னு பட்டுச்சு. அதனால நெக்லஸ் எடுத்துக்கிட்டு மீனு கழுகு அரசன்கிட்ட போணுச்சு.
ராஜா, ராஜா. என்னம்மா மீனு இங்க வந்திருக்க? என்ன தேடி எதுவும் முக்கியமான விஷயமா எதுவும் சொல்லணுமா
அப்படின்னு கழுகு கேட்டுச்சு.
இன்னைக்கு நான் ஆப்பிள் தோட்டத்துக்கு போயிருந்தேன் ராஜா, இரை தேடுறதுக்காக. அங்க இந்த நெக்லஸை பார்த்தேன். இது யாரோடதுன்னு தெரியல, யாரோ தொலைச்சிட்டு தேடுவாங்க இல்லையா, அதனால தான் இதை நான் எடுத்துக்கிட்டு வந்தேன். உங்ககிட்ட கொடுத்தா பத்திரமா இருக்கும், உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன். யாரோடதுன்னு நீங்கள் தான் இதை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட இதை சேர்க்கணும் ராஜா
அப்படின்னு மீனு கழுகு கிட்ட கொடுத்துச்சு.
உண்மையிலேயே உனக்கு ரொம்ப நல்ல மனசு மீனு. இதை பார்த்தா இது ரொம்பவே விலை உயர்ந்தது மாதிரி இருக்கு. இதை பார்த்தவங்க எடுத்தவங்க கண்டிப்பா அவங்க வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க. இது உள்ளவங்க கிட்ட கண்டிப்பா சேர்க்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நீ ஆனா ரொம்ப நல்ல மனசு இருக்கிறதுனால இதை தொலைச்சவங்க கிட்டயே திரும்ப சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உன் மனசுக்கு எல்லாமே நல்லபடியாவே நடக்கும் மீனு
அப்படின்னு கழுகு மீனுவை பாராட்டுனுச்சு. நகையை கழுகு கிட்ட ஒப்படைச்ச மீனுவும் தான் வீட்டுக்கு பறந்து போணுச்சு. மீனு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே காலுக்காகம் வந்துச்சு.
மீனு, மீனு நல்லா இருக்கியா மீனு
அப்படின்னு வந்து கேட்டுச்சு.
என்ன இவங்க நம்மள நல்லா இருக்கியான்லாம் கேட்குறாங்க? காலையில தான் பார்த்தோம், என்னாச்சு இவங்களுக்கு
அப்படின்னு மீனு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்துச்சு.
மீனு, என்னோட நகை ஒன்று காணாம போச்சு மீனு. அது ஆப்பிள் தோட்டத்தில் நான் பறந்து போயிட்டு இருக்கும்போது தான் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை தேடிக்கிட்டு இருக்கேன். சரி, அதான் யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
அப்படின்னு காலுக்காகம் சொன்னிச்சு. மீனுக்குருவி காலுக்காகத்தை நல்லா கவனிச்சது. காலுக்காகத்துக்கிட்ட ஏதோ ஒரு பொய் இருந்தது. அதோட முகத்துல தில்லுமுள்ளும் தெரிஞ்சுது. அதனால
இல்ல, நான் பார்க்கல
அப்படின்னு சொல்லி மீனு பொய் சொல்லிடுச்சு. காலுக்காகமும் அந்த இடத்த விட்டு பறந்து போயிடுச்சு. 2 நாளைக்கு அப்புறம் மீனுக்குருவியோட குஞ்சுகள் வந்து தன் நண்பர்களோட விளையாடுறதுக்காக காட்டுக்குள்ளே போணுச்சு. மீனுக்குருவியோட குஞ்சுகளும் கிளியோட குஞ்சுகளும் ரொம்பவே நெருங்கிய நண்பர்கள். 2 பேரும் ரொம்பவே ஜாலியாக இருப்பாங்க. அன்னைக்கும் அப்படித்தான் 2 பேரும் காட்டுக்குள்ளே விளையாட போனாங்க.
ஏண்டி இன்னைக்கு ரொம்ப சோகமாவே இருக்க? அதுவா, 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் அம்மாவோட நெக்லஸ் வந்து தொலைஞ்சு போச்சு. அது எங்கே தொலைஞ்சிச்சின்னு தெரியல. அது எங்கள் அம்மாவுக்கு பாட்டி கொடுத்தது. எங்கள் பாட்டி மேலே ரொம்ப பாசம் அதிகம் எங்கள் அம்மாவுக்கு. இப்போ ஆனால் எங்கள் பாட்டி உயிரோடவே இல்லை. அவங்களோட நினப்பாக தான் அதை வச்சுருந்தாங்க. ஒரு கல்யாணத்துக்காக அதை போட்டுட்டு போயிருந்தாங்களா எங்கள் அம்மா. வர்ற வழியில் எங்கேயோ தொலைச்சிட்டாங்க. ரொம்பவே தேடிட்டாங்க. தேடினாலும் அது கிடைக்கவே இல்லை. அதனால அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. அதான் எனக்கும் கஷ்டமாக இருக்கு
அப்படின்னு கிளி சொன்னுச்சு.
நீ கவலைப்படாத, உங்க நெக்லஸ் கிடைக்க நான் உதவி பண்றேன்
அப்படின்னு சொல்லி மீனுக்குருவியையும் கிளியும் கிளியோட அம்மாவையும் கூட்டிக்கிட்டு கழுகு ராஜா கிட்ட போணுச்சு. மீனு கழுகு ராஜா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னுச்சு. கழுகு ராஜா கிளியை பார்த்து,
இது உன்னோட நெக்லஸாங்கிறதுக்கு இதுல என்ன ஆதாரம் இருக்கு? ஏதாச்சும் ஒரு அடையாளம் சொல்றியா
அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. கிளியும் அதில் உள்ள சிவப்பு கல்லை அடையாளமாக சொன்னுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த நெக்லஸ் எத்தனை பவுனுன்றதையும் சொன்னுச்சு. அடுத்தது கழுகு ராஜா,
இதை நீ எங்க தொலைச்ச, எங்க போட்டுட்டு போன, எந்த பக்கமா நீ அந்த அன்னைக்கு நீ பறந்து போன
அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அந்த கிளியும்,
இதை வந்து நான் சோலைவன காட்டுக்குள்ளே தான் நான் போட்டுட்டு போனேன். அன்னைக்கு ஒரு கல்யாணம் இருந்துச்சு. எங்கள் பெரியம்மா பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அதுக்காக தான் நான் இதை போட்டுட்டு போனேன். ஆப்பிள் தோட்டம் வழியாக தான் போகணும். அந்த வழியாக நான் பறந்து போனேன். கல்யாணத்துக்கு போக்குள்ளெல்லாம் நகை என்கிட்ட தான் இருந்துச்சு. திரும்பி வர வழியில தான் தொலைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், நகையை காணும். அதுக்கப்புறம் நானும் எல்லா இடங்களையும் தேடிட்டேன். என் கண்ணில் படவே இல்லை
அப்படின்னு சொல்லி கிளி சோகமாக சொன்னுச்சு. கழுகு ராஜாவும் இந்த நெக்லஸ் கண்டிப்பாக கிளியோட தான் அப்படின்னு உறுதி செஞ்சிச்சு. அதனால் நெக்லஸை கிளிக்கிட்டையும் கொடுத்துச்சு. கிளி கழுகு ராஜாவுக்கு நன்றி சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த இடத்துலேருந்து நெக்லஸோட புறப்பட்டு போணுச்சு.
மீனு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மீனு.
மற்றவங்களுக்கு முன்னாடி நீ ரொம்பவே உயர்ந்துட்ட. ஏன்னா அடுத்தவங்க பொருளுக்கு நீ எப்பவுமே ஆசைப்பட மாட்டேங்கிற. நீ ஏழையா இருந்தாலும் ரொம்ப நேர்மையா இருக்க மீனு. இந்த குணம் கண்டிப்பா உன்னை உயரத்துக்கு கொண்டு போகும்.
அப்படின்னு கழுகுராஜா மீனுவை ரொம்பவே பாராட்டுனுச்சு. மீனு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மீனு அந்த சந்தோஷத்தோட தான் குஞ்சுகளை கூட்டிக்கிட்டு தான் வீட்டுக்கு வந்துச்சு.